சின்ன வயசில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு முன்னாடி ஒரு புங்கை மரம் இருக்கும். அம்மா இல்லைன்னா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய காயை மட்டும் பறிச்சுட்டு வந்து ஓட்டை போட்டு அதை அருணாக்கொடியோடு சேர்த்து தம்பிக்கு கட்டி விடுவாங்க. ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து சின்ன வயசில் தங்களோட பிறப்புறுப்பை பிடிச்சி விளையாடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை கட்டி விடுவாங்க. ஸோ அந்த மரத்துக்கு அடியில் கட்டில் போட்டு படுத்தோம் அப்படின்னா அப்படி ஒரு தூக்கம் வருங்க. ஏன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். மரம் பூரா பூத்து குலுங்குற அந்த பூவோட வாசனை இருக்கு இல்லையா, அது அப்படியே கண்ணை மூடி நினச்சாலே ரொம்ப ரம்யமாக இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கிட்ட இருக்க மரத்தை போய் பார்க்கணுன்ட்டே போய் பார்த்தேன். ரொம்ப அழகாக பூ இருந்தது. சின்ன வயசு ஞாபகங்கள் நிறையா வந்தது. ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதும் கூட. நமக்கு காயம் ஆச்சு அப்படின்னா அதனுடைய இலை, பட்டை இதெல்லாம் அரைச்சி டைரெக்டாகவே அதை வந்து அப்ளை பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப மெடிசன் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்துக்கடியை எப்போ வேணாலும் நம்ம போய் உட்காந்து ரசிக்கலாம். அப்படி ஒரு மரம். உங்களுக்கும் டைம் கிடைச்சா கண்டிப்பாக.